வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் உளுத்தம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். உளுத்தம் பருப்பு புரதம், கார்போஹைட்ரேட், நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற அத்தியாவசியமான உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை வளமான அளவில் கொண்டிருக்கு. உளுத்தம் பருப்பில் கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து அப்படின்னு பல வகைகள் இருக்கலாம். ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரே விதமான மருத்துவ நன்மைகள் தான் இருக்குது. ஸோ அந்த நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உளுத்தம்பருப்பில் கரையக்கூடிய மற்றும் கரையாத தன்மையற்ற நார் சத்துக்கள் இருக்குது. இந்த நார் சத்துக்கள் உணவை நல்லா செரிக்க செய்வதோட உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையுமே உடல் உறிஞ்சுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் நார் சத்தானது வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வாயு தொல்லை உள்ளிட்ட செரிமான பிரச்சனைகளை ஏற்படாமல் நமக்கு பாதுகாக்கும். செரிமான பாதையில் இருக்கக்கூடிய செரிக்காத நச்சுப் பொருட்களை கழிவாக மாற்றி வெளியேற்றுவதற்கும் உளுந்து உதவிகரமாக இருக்கும். எனவே உளுந்தை வந்து அடிக்கடி உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். கடுமையான மற்றும் கொடிய நோயினுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டவர்கள் உளுத்தங் உளுத்தம்பருப்பு வந்து களியாகவோ கஞ்சியாகவோ அல்லது அரிசி சேர்த்து அரைத்து வேக வைத்து உணவாக சாப்பிட்டு வந்தாலுமே அவங்களுடைய உடல் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். உடல் நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே தேகம் மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு செஞ்சிருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கலாம். எலும்பு, தசை, நரம்புகளினுடைய ஊட்டச்சத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உடலை வந்து ஆற்றலோட ஒரு வலிமையான ஒரு உடல் அமைப்பை நமக்கு வந்து உளுத்தம்பருப்பு கொடுக்கும். உளுத்தம்பருப்போட தவிடு நீக்காத பச்சரிசி, சுக்கு, வெந்தயம் சேர்த்து நம்ம அரைத்து களி செஞ்சு பனை வெல்லத்தோட கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த உடல் சூடு வந்து நமக்கு வந்து தணிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த உடல் சூடு குறைந்து உடல் வந்து நமக்கு குளிர்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். அதே போல் உளுத்த வடை நம்மளுடைய பசியை வந்து போக்கும், உடலுக்கு குளிர்ச்சியையும் தரும் மற்றும் நமக்கு இருக்கக்கூடிய பித்தத்தையுமே வந்து குறைக்கும். சிறு குழந்தைகளுக்கெல்லாம் உளுத்தம் பருப்பு சேர்ந்த இட்லி கொடுக்கறது நல்லது. அது வந்து குழந்தையினுடைய வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கும். அதே போல் செரிமானமும் அவங்களுக்கு வந்து ஈஸியாக செரிமானம் ஆகிடும். அவங்களுடைய எலும்புகளும் வந்து வலுப்பெறுவதற்கு இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். நாற்பது வயதை கடந்த பெண்களுக்கும் பருவமடைந்த பெண்களுக்கும் கண்டிப்பாக ஊட்டச்சத்து அதிகம் வேணும். ஸோ உளுத்தம் பருப்பு அவங்களுக்கு கஞ்சியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உளுந்து ஊற வைத்த நீரை வந்து மறுநாள் அதிகாலை நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு சரியாயிடும். ஸோ கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. சிறுநீரக கற்கள் நமக்கு வந்து தோன்றாது. தோன்றி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களுமே வெளியேற்றிக்கலாம். ஒட்டுமொத்தமாக அந்த கழிவு நீக்க மண்டல வேலை சிறப்பாக நடைபெறுவதற்கு, சிறுநீர் கரெக்டான லெவலில் நமக்கு வந்து வெளியேறுவதற்கு, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நமக்கு உளுத்தம் பருப்பு ஹெல்ப் பண்ணும். நாலு தேக்கரண்டி உளுந்து மற்றும் ரெண்டு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செஞ்சு தலையில தேய்ச்சி நம்ம குளிச்சு வந்தோம்னா பொடுகு தொல்லை வந்து நமக்கு தீர ஆரம்பிக்கும். உளுந்துல இருக்கக்கூடிய தாது உப்புக்கள், விட்டமின்கள் உடல்ல சீரான வளர்ச்சியை மாற்றத்தை வந்து மேம்படுத்தும். ஸோ அதாவது அந்த ஜீரண சீரான உள்ள வளர்ச்சி மாற்றத்தை நமக்கு வந்து கொடுக்கறதால நமக்கு வந்து பார்த்தோம்னா உடலில் வலி இருக்கக்கூடிய பகுதிகளை அது வந்து சரி பண்ணிடும். ஸோ நமக்கு வந்து மெட்டபாலிசம் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணிடும். உளுந்தோடு நம்ம முட்டை மற்றும் பஞ்சோட சேர்த்து எலும்பு முறிவு சிகிச்சைக்கு கட்டுப்போடக்கூடிய பழக்கம் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு பயன்படுத்தக்கூடிய உளுந்து, அந்த உளுந்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சி எதிர்ப்பு பண்பானது உடலினை வந்து அலர்ச்சியிலிருந்து நமக்கு பாதுகாக்குது. உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்றவை எலும்புகளினுடைய வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து சருமங்களில் அலர்ச்சி ஏற்படாமல் பாதுகாக்கும். முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி சரும காயங்கள், வெட்டு தோற்றங்கள், சுருங்கிய தோற்றங்கள், இது அத்தனையுமே நமக்கு வந்து உளுத்தம்பருப்பு நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது சரி பண்ணிடும். நம்மளுடைய இந்த உளுத்தம்பருப்பை அரைத்து மாவு மாதிரி நம்ம தரவணும் சருமங்கள் அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பில் இருக்கக்கூடிய புரதச்சத்தானது தசைகளினுடைய வளர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. மேலும் தசைகளை உறுதியானதாக மாற்றுது. எனவே உளுந்த பருப்பை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும்போது தசைகளை ஆரோக்கியமாக மேம்படுத்திக்கலாம். கோலோஜன் உற்பத்தியை சிறப்பாக பாதுகாத்து கொண்டு சருமத்தில் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். ஸோ உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படும், எலும்புகளும் பலம் பெறும், தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். தசைகள் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும், இயல்பான தசை வளர்ச்சி இருக்கும், வலுப்பெறும் தசைகள். உலர்ந்த பொலிவிழந்த முடியில உளுத்தம் பருப்பை பயன்படுத்தும் போது அது முடிக்கு பொலிவையும் வலிமையும் கொடுக்கும். மேலும் பாசிப்பயிரோடு நீங்கள் உளுத்தம் பருப்பு சேர்த்து உபயோகித்தீங்க அப்படின்னா பொடுகு தொந்தரவு உங்களுக்கு நீங்கிறதோட முடி வந்து பளபளப்ப ஆரம்பிக்கும். கடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு நிறைய ஹீமோகுளோபின்களை வந்து வழங்கும். ஸோ அதாவது ரத்த சிகப்பணுக்களை உங்களுக்கு இரும்பு சத்தை கொடுத்து ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்தும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் உங்களுக்கு இருக்கும் பொழுது அது ரத்த புரதமான ஹீமோகுளோபினோட அந்த அளவு வந்து கரெக்டான லெவலில் வச்சிருக்கும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான எந்த அறிகுறிகளுமே நமக்கு வந்து தென்படாது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்படுவது, அப்புறம் நம்முடைய உடலில் வலி ஏற்படுவது, உடல் பலவீனமாக இருக்கிறது, குமட்டல், கடுமையான தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை பெற்று நிறைய நன்மைகள் பெறுவதற்கு உளுத்தம் பருப்பை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.